ஞானகுரு அவர்கள் கொல்லூரிலே தவமிருந்து வெளிப்படுத்திய உபதேச கருத்துக்களை மீண்டும் தொடர்ச்சியாக நாம் நமக்குள் பதிவு செய்வோம். அவர்கள் சொல்லப்படும் பொழுது சாமி சொல்வதையெல்லாம் கேட்கிறோம் என்று எடுத்துக்கொள்கின்றோம். சாமி உயர்ந்த கருத்துக்களை சொல்லுகிறார் என்பதை மட்டும் நாம் போற்றி அதையும் பேசுகின்றோம். ஆனால் சாமி சொன்ன நிலைகள் சில நேரங்களில் நம்மை அறியாது இயக்கக்கூடிய குறைகளை அது எப்படி நிவர்த்தி செய்வது என்பதை நாம் எடுத்துக்கொள்வதில்லை, அதை நீக்க முற்படுவதும் இல்லை, அதை விட்டு விடுகின்றோம். ஆனால் இதை சொல்லிவிட்டு தான் கோலமா மகரிஷியை மேற்கோள் காட்டி, கோலமா மகரிஷி அவர்கள் தன் வாழ்க்கையில் தீமைகள் எதுவோ அதை அவர் விட்டுவிட்டார். விட்டுவிட்டார் என்றால் தம்மிடமிருந்து அந்த தீமைகளை, தீமை செய்யக்கூடிய பழக்கங்களை, தீமை செய்யக்கூடிய உணர்வுகளை அவர் தன்னிடமிருந்து நீக்கினார் என்பதைத்தான் இவ்வாறு சொல்லுகின்றார். ஆக இதை தீமைகளை விட வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் மெய் ஒளியை பெறுகின்றார். ஆக உயர்ந்த நிலைகளை இப்பொழுது பதிவு செய்கின்றோம். ஆக பதிவு செய்த நிலைகள் கொண்டு குறைகளை எங்கே காணுகின்றீர்களோ அந்த குறைகளை அடக்கி பழகும் ஒரு பழக்கம் உங்களுக்குள் வர வேண்டும். நமது உயிர் குருவாக இருக்கின்றது. அந்த உயர்ந்த சக்தி எடுக்கும் பொழுது நமக்குள் பதிவாகின்றது. ஆக மூகாம்பிகை எந்த குணத்தை எடுக்கின்றோமோ அதனை ஞானமாக நமக்குள் இயக்குகின்றது. உயர்ந்த நிலையை எடுத்துக்கொள்கின்றோம். ஆனால் சந்தர்ப்பத்தில் அதை வைத்துக்கொண்டு குறையை சுட்டி காட்டி விடுகின்றோம். சுட்டி காட்டும் பொழுது அந்த உணர்வு நமக்குள் அறியாமலே விளைந்து விடுகின்றது. நஞ்சுக்கு மிக சக்தி அதிகம். ஆக மனிதனுக்குள் மிக சக்தி வாய்ந்த உயர்ந்த எண்ணத்தை கொண்டு அந்த நஞ்சையும் நீக்க முடியும். அதை நீக்குவதற்கு நாம் பயன்படுத்த வேண்டும். அதுதான் ஆறாவது அறிவு என்பதை சுட்டிக்காட்டி, அது மிகவும் வலிமைமிக்க சக்தி. நஞ்சுக்கு வலிமை இருந்தாலும் அந்த மனிதனுடைய ஆறாவது அறிவு என்பது சகலத்தையுமே அடக்கி அடிமைப்படுத்தக்கூடிய சக்தி. அந்த ஆறாவது அறிவைத்தான் இங்கே பயன்படுத்த வேண்டும் என்று வீரபத்திரன் முருகன் என்று காவல் தெய்வங்களாக வைத்ததை ஞானகுரு இங்கே சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதை சீராக பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தினால் நஞ்சினை ஒடுக்க முடியும். அந்த அரசனாக இருந்த கோலமா மகரிஷி தன்னுடைய தவத்தின் நிலைகள் வரப்படும் பொழுது அவன் செய்த தவறுகள் எத்தனை, அவை அனைத்தும் அவனை சூழ்ந்து வருகின்றது. யாக வேள்விகள் நடத்தப்படும் பொழுது பல எத்தனை நிலைகள், அதாவது அந்த யாகத்திற்கு தடை செய்தார்கள் என்றெல்லாம் கூட சரித்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அங்கே முதலில் சொன்னது போன்று முருகனையும் வீரபத்திர சாமியையும் காவல் தெய்வமாக வைத்திருப்பார்கள். கொல்லூர் கோவிலுக்கு சென்றவர்களுக்கு இதை பார்த்தால் நிச்சயம் தெரிந்திருக்கும். காரணம், அந்த வலுவான எண்ணங்கள் கொண்டு, அதாவது வீரபத்திர சாமி முருகன் என்று இந்த வலுவான எண்ணங்கள் கொண்டு நஞ்சினை நீக்கி பழக வேண்டும். இந்த தத்துவத்துடைய முக்கிய கருத்தே தான். முருகன் காவல் தெய்வமாக இருக்கிறது என்றால் ஒரு பக்கம் முருகன், மறுபக்கம் வீரபத்திர சாமி என்றால் ஆறாவது அறிவு அதுதான் முருகன். அதன் துணை கொண்டு தனக்கு இணையாக வலு கொண்ட நிலையாக வீரபத்திரன் எதுவும் தன்னை தாக்கிடாதபடி மாற்றிவிடாதபடி அஞ்சான் நெஞ்சன். ஆக ஆறாவது அறிவு முருகன் என்றும் அஞ்சான் நெஞ்சனான வீரபத்திரன் துணை கொண்டு தீமைகளை நஞ்சுகளை வெல்ல வேண்டும். அந்த உயர்ந்த நிலைகள் எதுவோ அதைத்தான் அவர் கோலமா மகரிஷி கைப்பற்றினார். அது ஆறாவது அறிவினுடைய சிறப்பையும் அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எதையுமே எந்த நஞ்சையுமே அடக்கி ஒடுக்கிடும் சக்தியாக வீரபத்திரன், இது ரெண்டையுமே அவர் தனக்குள் கைப்பற்றி அந்த சக்தி கொண்டுதான் தனக்குள் வரும் தீமைகளை வென்றார் என்பதை இங்கே காவல் தெய்வமாக வைத்து காட்டியிருக்கின்றார். ஆனால் அரசனாக இருக்கும் பொழுது பல கொடூர செயல்கள் செய்வது அவருக்கு எதிர்ப்பு சக்திகளாக வருகின்றது. ஆனால் தவம் என்பது உயிர்தான், யாகம் என்பது உயிரிலே நாம் நெருப்பில் எந்த எண்ணத்தின் நாம் எதை போடுகின்றோமோ அதுதான் இயக்க சக்தியாக மாறுகின்றது. ஆனால் அந்த அசுர குணங்கள் தனக்குள் வராது தடுப்பது என்றால் ஏற்கனவே சொன்னவன் நம் உயிர் நெருப்பு, அதில் எந்த பொருளை போடுகின்றோமோ அதான் இயக்க சக்தியாக வருகின்றது. ஆக மாறுபட்ட குணங்கள் தான் அசுர குணங்கள் என்று சொல்லி அதை தடுக்க வேண்டும் என்றுதான் இங்கே காவியத்திலே சாஸ்திரவதிகள் சொல்லப்பட்டது. ஆனால் இவர்கள் ராட்சசர்களும் அரக்கர்களும் யாகம் செய்ய விடாமல் தடுத்தார்கள் என்று புறநிலையைத்தான் காட்டுகின்றார்கள். அது அதற்காக தபோவனம் கட்டினார் என்றும் சொல்லியிருப்பார்கள். ஆனால் அந்த தபோவனத்திலே அங்கே குருநாதர் காட்டிய நிலையில் முதலில் சூட்சமத்தில் காட்டினார். பின் நேரடியாக அங்கே சென்று யாமும் பார்த்தோம் என்று ஞானகுரு நினைவுபடுத்தி தபோவனத்திலே அவர் மூலையிலே ஒரு தவம் இருந்த இடமும் உண்டு. அங்கே சிவலிங்கம் வைத்திருக்கின்றார்கள். அவர் சரீரம் அடக்கம் செய்யப்பட்ட இடம்தான் கொல்லூர். அந்த சிவலிங்கம் இருக்கிறதல்லவா, அந்த இடம்தான், அதாவது கொல்லூர் கோவிலிலே இது உண்டு. அந்த சூட்சும நிலையில் இருந்ததைத்தான் மூகாம்பிகை என்ற அரசர்களால் காவியமாக்கப்பட்டு மைசூர் அரசர்களால் உருவாக்கப்பட்டு சிலையாக வடிக்கப்பட்டது. இதையெல்லாம் குருநாதர் காட்டிய வழியிலே உங்களுக்கு உணர்த்தி கொண்டு வருகின்றோம். தெய்வீகம் என்கிற பொழுது இயக்க சக்தி. நாம் கோபப்படுகிறோம் என்றால் அசுர குணங்களை வைத்திருக்கின்றோம் என்றால் கருப்பசாமி, முனிசாமி என்று கடவுள் உண்டு. இதுவும் தெய்வீகம்தான். ஆனால் வீரிய நிலைகள் செயலாக்கும் நிலைதான் தெய்வீகம் என்பது. நாம் நற்குணங்களை செயல்படுத்தும் பொழுதுதான் தெய்வீகம். ஆனால் இருண்ட நிலைகளைத்தான் கருப்பணசாமி, முனுசாமி என்று வைத்து அவைகள் நாம் இருளை நீக்கி பழக வேண்டும் என்று காட்டுகின்றார்கள். ஆக மூகாம்பிகைகள் வந்து நாம் ஞானத்தை பெற வேண்டும். மூன்று சக்தி நிலைகள்: வெப்பம், காந்தம், விஷம். ஆக நமக்குள் ஈர்க்கப்பட வேண்டியது இந்த மூன்றையும் வைத்து நம்முடைய மனதில் நாம் பெற வேண்டிய ஞானம் எது என்கிற நிலையை அறிவதற்குத்தான் குருநாதர் எம்மை இங்கே அழைத்து வந்தார். இங்கே அமர்ந்து தியானம், அதாவது அந்த கொல்லூரிலே அவர் சொன்ன இடங்களிலெல்லாம் குடசாஸ்திரி மலையிலும் தபோவனத்திலும் குகைகளிலும் அமர்ந்து தியானிக்கும் பொழுதுதான் அதற்குண்டான ஒவ்வொரு விளக்கங்களும் நமக்கு கிடைத்தது. ஆக மனிதனின் உணர்வுக்குள் என்ன செய்கிறது, அது எதற்காக வேண்டி கோலமா மகரிஷி செயல்பட்டார் என்பதையும் எம்மால் அறிய முடிந்தது, தெரிந்து கொள்ள முடிந்தது. கோலமா மகரிஷியுடைய அருள் சக்தியை எம்மால் பெற முடிந்தது. அது அவரின் செயலாக்கத்தில் மனிதனுக்குள் சேர்ந்த இருள் சூழும் உணர்வை ஆட்சி புரிவதற்காக பல காலம் தனக்குள் பதிந்து கொண்ட நிலைகளை அதை பிளக்க, தீமை நிலைகளை விளக்க, துருவத்தின் நிலைகளை ஆற்றலை அதிகமாக எடுத்து கோலமா மகரிஷி அவர்கள் தவம் இருந்தார்கள். அந்த துருவத்தின் வழியாக அகஸ்தியன் எவ்வாறு ஆதியிலே சக்தி வாய்ந்த நிலைகளை பெற்றானோ அந்த துருவத்தின் ஆற்றலை தனக்குள் அவர் பருகும் பொழுதுதான், தமக்குள் அதை சேர்ப்பிக்கும் பொழுதுதான் அவருக்கும் வயது அதாவது முதிர்ந்து விடுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய ஆன்மா வெளிவந்த பின்புதான் அதற்கு பின் அதற்கு உண்டான தகுந்த உடலாக தேர்ந்தெடுத்து, அதாவது ஆதிசங்கரர் என்ற இளம் வயது குறைந்த நிலையில் இருந்த அவருடைய உடலிலே புகுந்து அவர் உடலில் பல நிலைகளை அவர் செயல்படுத்தி எத்தனையோ உண்மைகளை அவர் மூலமாக தனக்குள்ளும் வளர்த்து தன் ஆன்மாவையும் உயர்ந்த நிலை பெறச் செய்து அவர் மூலமாக தத்துவங்களாக துவைதம் என்ற நிலைகள், புறநிலைகள் உருவச் சிலைகளை வைத்து வணங்கக்கூடிய நிலையிலிருந்து அது அல்ல அத்வைதம். அதிலிருந்து வெளிப்படக்கூடிய தெய்வீக குணங்களை, அந்த சக்திகளை, கண்ணுக்கு புலப்படாத அந்த சக்திகளை நாம் நுகர வேண்டும். அந்த துவைதத்தை வைத்து நீ அந்த சிலைக்கு நீ இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீ எடுக்க வேண்டியது அந்த சூட்சும நிலையில் அதிலிருந்து வெளிப்படக்கூடிய தெய்வீக மனங்களை என்று சுட்டிக்காட்டி அத்வைத தத்துவத்தை, அதாவது இந்தியா முழுவதும் அவர் காலடி முழுவதும் படர்ந்து சுழன்று மக்களுக்கு இதை தெரியப்படுத்தி அத்வைத தத்துவத்தை ஆதிசங்கர் உடலில் இருந்தவர் செயல்பட்டு இருவருடைய ஆன்மாக்களும் அந்த உடலிலிருந்தே விண் செல்லக்கூடிய நிலையிலாக இது அமைந்தது. ஆக இதைத்தான் மாமகரிஷி ஈஸ்வராய குருவர் எம்மை சிறுக சிறுக அங்கே எல்லாம் பல வருட காலம் அங்கே தவம் இருந்தது கொல்லூரிலே. அங்கிருந்து பெற்ற உயர்ந்த உணர்வுகளைத்தான் உங்களுக்குள்ளும் சிறுக சிறுக ஊட்டி கொண்டு வருகின்றேன் என்று ஞானகுரு அவர்கள் நமக்கு இதிலே தெளிவாக்குகின்றார்கள். ஆக கோலமா மகரிஷியுடைய அருள்சக்தியும் ஆதிசங்கருடைய அருள்சக்திகளையும் கொல்லூருடைய ஞானகுரு அவர்கள் தவமிருந்து தனக்குள் பெற்ற அந்த இருவருடைய ஆற்றலையும் நாம் பெறுவோம். அந்த சக்திகளை நமக்குள் வளர்ப்போம். நம்மை அறியாத ஆட்டி படைக்கும் அவர் சொன்னது போன்று முருகன் வீரபத்திரன் என்ற நிலையில் ஆறாவது அறிவின் துணை கொண்டு ஆறாவது அறிவுக்கு வலு சேர்க்கும் அஞ்சான் நெஞ்சன் என்ற வீரபத்திர சாமி என்ற அந்த உயர்ந்த உணர்வை நமக்குள் வலு சேர்த்து நம்மை அறியாது இயக்கக்கூடிய தீமையிலிருந்து விடுபடுவோம். எல்லோருக்கும் இந்த சக்தி பெற வேண்டும் என்று கோலமா மகரிஷியும் ஆதிசங்கரை நாம் வேண்டுவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.